முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எதற்காக ஆற்றங்கரையில் சுவாமி அழைப்பு செய்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, பொதுவாக ஆற்றங்கரை, நீர் ஓடை, கடல் கரை போன்ற இடங்களில் இருந்து சுவாமி அழைப்பு செய்வதால் அழைக்கின்ற சுவாமி அழைக்கின்ற அருளாளர்கள் மீது விரைவாக வந்து இறங்கும் என்பதற்காகவே இது போன்ற இடங்களில் இருந்து சுவாமி அழைப்பை அருளாளர்கள் செய்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இது போன்ற இடங்களுக்கு இயற்கையாகவே நல்ல அதிர்வலைகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கிருந்து சுவாமி அழைப்பு செய்கின்ற அருளாளர்களுக்கும் அதே அதிர்வலைகள் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா எல்லா ஆற்றங்கரையிலும் சுவாமி அழைப்பானது செய்வார்களா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் குறிப்பிட்ட எந்த இடம் அல்லது குறிப்பிட்ட எந்த ஆற்றங்கரை என்பது அழைக்கின்ற அந்த சுவாமியானதே தேர்ந்தெடுத்து தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக சுவாமியினுடைய உத்தரவின்படிதான் குறிப்பிட்ட அந்த இடமானது அல்லது குறிப்பிட்ட அந்த ஆற்றங்கரையானது தேர்ந்தெடுக்கப்படுகின்றது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா நாங்கள் வசிக்கக்கூடிய இடத்தில் ஆற்றங்கரையோ நீர் ஓடையோ அல்லது கடற்கரையோ இல்லை, ஆக நாங்கள் எங்கிருந்து சுவாமி அழைப்பை துவங்க வேண்டும் என்று கேட்கக்கூடிய அடியார்கள் அந்த முடிவானது அந்த குறிப்பிட்ட அழைக்கின்ற சுவாமியினிடமே ஒப்படைத்து விடுங்கள். ஆக அந்த சுவாமியானது அதற்குரிய வழியை காட்டிவிடும். அன்பு நிறைந்த அடியார்களே, சுவாமி அழைப்பு என்பது நமது ஆதி தமிழர்களினுடைய தமிழ் பூசை முறையில் இருந்து வரக்கூடிய காரணத்தினால் சுவாமி தேர்ந்தெடுத்து கொடுக்கின்ற அந்த இடமானது நல்ல அதிர்வலைகள் நிறைந்த இடமாகவும் பஞ்சபூதத்தின் தத்துவத்தின் அடிப்படையிலும் இயற்கை சூழ்ந்த இடமாகவும் நல்ல நீர்வளம் கிடைக்கக்கூடிய இடமாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த இடத்தில் சுவாமி அழைப்பை செய்து வந்தார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அதைத் தொடர்ந்து நாமும் சுவாமி வழிகாட்டக்கூடிய இடத்தில் சுவாமி அழைப்பை செய்து வருகின்றோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்ட் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நமசிவாய.